இன்றைக்கி நம்ம இருக்கிறது வந்து திருச்சித்தம்பலம் ஸ்ரீ புராதனேஸ்வரர் கோயில். இது வந்து தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் திருச்சித்தம்பலத்தில் இருக்குது. என் பேர் சுப்புராஜ். நீங்கள் பார்த்துட்டு இருக்க சேனல் பேர் வந்து DELTA ZONE. இந்த டெல்டா ஜோனில் நம்ம ஊரில் இருக்க வரலாறு அப்புறம் தொன்மையான பகுதிகளை பற்றி நம்ம கவர் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்திருக்கோம். ஃபஸ்ட்டு கோயில் வந்து திருச்சித்தம்பலம் கோயில். நீங்கள் அடுத்தடுத்து வர்றதில் ஸோ மற்ற கோயிலெலாம் பார்ப்பீங்க. இந்த தொன்மையான விஷயங்களை பற்றி நம்மளுக்கு வந்து கவர் பண்ணி சொல்ல போகிறது ஆர்கியூ ட்ரையல்ஸுங்க ஒரு டீமு. அவர் தான் நமக்கு வந்து கேமரா உதவி அப்படியே பண்ணிகிட்ருக்காரு, இந்திரஜித்.
நம்ம இப்போ இருக்க இடம் வந்து பட்டுக்கோட்டை தாலுக்காவில் இருக்க திருச்சிற்றம்பலம் அங்கே இருக்க ஒரு ஆயிரம் வருடங்கள், கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு வருடங்கள், ஆயிரத்தி இரநூறு வருடம்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு பழமையான கோயிலில் தான் இருக்கும். இந்த கோயில் வந்து புராதன வனேஸ்வரர் அப்படின்னு அழைக்கப்படுது. கல்வெட்டுகளில் வந்து இந்த ஊரோட பேர் வந்து திருச்சிற்றேமம் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த கோயிலை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பாண்டியர் காலத்தில் கட்டப்பட்ட கோயில், அதாவது முற்கால பாண்டியர் காலத்தில் கட்டப்பட்ட கோயில். அதுக்கப்புறம் வந்து சோழர்கள் காலத்துலேயும் சில புனரமைப்புகள் செய்யப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் நாயக்கர் காலத்துலேயும் சில புனரமைப்புகள் செய்யப்பட்டிருக்கு. அதுக்கான கல்வெட்டுகள் வந்து நமக்கு இங்கே கிடைக்கிது. இந்த கோயிலோட வரலாறு, இந்த கோயிலோட தொன்மை இதெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா அடுத்தடுத்த காணொலிகள் வந்துக்கிட்டே இருக்கும். அதில் நீங்கள் ஒன்று ஒன்றா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதே மாதிரி உங்கள் ஊரில் ரொம்ப தொன்மையான கோயில் ஒன்று இருக்குது, ரொம்ப பழமையான கோயில் ஏதாவது இருக்குது, அந்த வரலாறு வந்து தெரியணும், வெளிவரணும், அந்த மாதிரி நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். அந்த கோயிலையும் வந்து நம்ம கவர் பண்ணி அந்த காணொலியையும் வந்து நம்ம வெளியிடுவோம்.
ஸோ அவ்வளோதான். நம்ம ஊர் பெருமையை நாம் பேசாமல் வேறு யார் பேசுகிறது? அதுக்காக தான் இந்த ஒரு initiative. Stay tuned with Delta Zone. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்கள் ஃபேமிலிக்கு எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் இந்த மூணு வலைதளத்தில் எங்கே பார்த்துருந்தாலும் எல்லாரையும் அன்புடன் வரவேற்கிறோம். மெயில் ஐடி இருக்கும், நீங்கள் இங்கே அங்கே காண்டாக்ட் பண்ணலாம். Bye bye.